இஸ்ரேல் ஈரான் போரானது ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரையுமே ஈரான் தரப்பில் இருந்து அதிகளவான மிசைல்களை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டார்கள். இன்றைய தினம் கூட மிசைலை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டார்கள். பட் இப்போது மிசைல்களோட எண்ணிக்கையை ஈரான் தரப்பிலிருந்து குறைத்து கொண்டு இப்போ முதல் தடவையாக அதிகளவான ட்ரோன்களை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளவு நாளுமே அதிகளவான மாசிவான தாக்குதலை மேற்கொள்வதற்கான மிசைல்களை பயன்படுத்தி ஈரான் இப்போது மாசிவான ட்ரோன் தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த வகையில் ஈரான்ல இருந்து அதிகளவான ட்ரோன்கள் இஸ்ரேலை நோக்கி லான்ச் பண்ணப்பட்டிருக்கின்ற செய்திகள் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அதிலே முக்கியமாக இஸ்ரேலில் இருக்கின்ற கலிலி பகுதியாக இருக்கட்டும், டிமோனா நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸாக இருக்கட்டும், ஜோர்டன் வேலி பகுதியாக இருக்கட்டும், எலாட் பகுதியாக இருக்கட்டும், இந்த பகுதியில் ஈரானோட ட்ரோன்களானது பறந்திருக்கின்றும் நிறைய இடங்களில் தாக்குதலை மேற்கொண்டு கொண்டு இருக்கின்ற செய்திகளும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இதனை சுட்டு வீழ்த்துவதற்கான இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் இப்போது ஆக்டிவேட் செய்யப்பட்டிருந்தாலும் மிசைல்களை எப்படி இதனால் சுட்டு வீழ்த்த முடியலையோ அதே மாதிரியே முழுமையான ட்ரோன்களையும் இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களால் சுட்டு வீழ்த்த முடியலை. மிசைல்களுக்கும் ட்ரோன்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னென்றால் மிசைல்களை இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களால் தடுக்க முடியலை. பட் ட்ரோன்களை எடுத்து பார்த்தோம் என்றால் ட்ரோன்களை இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களால் சுட்டு வீழ்த்த முடியும். பட் ஈரான் தரப்பிலிருந்து அதிகமான ட்ரோன்களை லான்ச் பண்ணுகிறார்கள். ஆகவே அதிகமான ட்ரோன்கள், அதிக எண்ணிக்கையிலான ட்ரோன்கள் வரும்போது அதனை இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களால் சுட்டு வீழ்த்த முடியலை. இதனால நிறைய இடங்கள்ல இஸ்ரேலுக்கு இப்போது சேதங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே இஸ்ரேலோட தலைநகரமாக இருக்கின்ற டெல் அவிவ் பகுதியில் ஈரான் தரப்பிலிருந்து குறி வச்சு சென்டர் பாயிண்டிலேயே அடிச்சிருக்கிறார்கள் என்ற செய்தியில எங்களுடைய வீடியோலேயே பார்த்திருந்தோம். இப்படி இருக்கையில் அதனைத் தொடர்ந்து இப்போது அதிகளவான ட்ரோன்களை லான்ச் பண்ணி இருக்கிறார்கள். உண்மையை சொல்லணுமென்றால் ஈரான் தரப்பிலிருந்து இப்படி ஒவ்வொரு நாளுமே தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை செய்வதன் மூலம் இஸ்ரேலில் இருக்கிற நபர்களுக்கு சைக்காலஜிக்கல் ரீதியான பிரஷரை ஏற்படுத்துகிறார்கள் என்று சொல்ல முடியும். அவர்களுக்கு மட்டுமில்லை, இஸ்ரேலில் இருக்கிற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களுக்கும் இப்போது பிரஷரானது கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற செய்திகள் வெளியே வருது. ஏனென்றால் தொடர்ந்து மிசைல்களையும் ட்ரோன்களையும் லான்ச் பண்ணும்போது அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் இதனை சுட்டு வீழ்த்துவதற்காண்டி தொடர்ந்து ட்ரை பண்ண வேண்டியிருக்கு. இதனால் அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களுக்கு மிகப்பெரிய பிரஷர் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற சொல்ல முடியும். சரி, ஈரான் தரப்பில் இந்த எந்த வகையான ட்ரோன்களை இஸ்ரேலுக்கு எதிராக லான்ச் பண்ணி இருக்கிறார்கள் என்ற கேள்விகள் கட்டாயம் உங்களுக்கு எழும்பியிருக்கும். ஈரான் தரப்பில் இருந்து சாகித் நூற்று முப்பத்தாறு ட்ரோன்களையும் அதே மாதிரியே அராச் ஒன் மற்றும் அராச் டூ ட்ரோன்களை இஸ்ரேலுக்கு எதிராக லான்ச் பண்ணி இருக்கிறார்கள். இதில் அராச் ஒன் மற்றும் அராச் டூ ட்ரோன்களை லான்ச் பண்ணுவதற்கான வீடியோஸை ஈரான் தரப்புல இருந்து ஒபிசியலாக ரிலீஸ் பண்ணி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரான் தரப்புல இருந்து சாகித் நூற்றி முப்பத்தாறு ட்ரோனை லான்ச் பண்ணி இருக்கிறார்கள் என்று நான் சொன்னதுக்கான காரணம், இலாட் பகுதியில் வச்சு இந்த சாகித் நூற்றி முப்பத்தாறு ட்ரோன் ஆனது பறந்திருக்கு. அதனை சுட்டு வீழ்த்துவதற்காண்டி இஸ்ரேலோட ஹெலிகாப்டரானது ஆக்டிவாகி இருக்கின்ற செய்திகள் வெளியே வந்திருந்தது. அதை வச்சு தான் இந்த சாகித் நூற்றி முப்பத்தாறு ட்ரோனையும் ஈரான் தரப்புல இருந்து லான்ச் பண்ணி இருக்கிறார்கள் என்று நான் சொல்லியிருக்கேன். இதே நேரத்தில் ஈரான் தரப்புல இந்த ஒபீசியலாக வெளியே வந்த செய்திகளும் வீடியோஸையும் வச்சு பார்க்கும்போது அராஸ் ஒன் மற்றும் அராஸ் டூ ட்ரோன்களைத்தான் ஈரான் தரப்பிலிருந்து லான்ச் பண்ணி இருக்கிறார்கள். உண்மையை சொல்லணுமென்றால் ஏற்கனவே ஈரான் தரப்பிலிருந்து ட்ரோன்களை பயன்படுத்தி மிசைல்களை இஸ்ரேலுக்கு எதிராக லான்ச் பண்ணுகிறார்கள் என்ற செய்தியில முன்னைய வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். எப்படி இருக்கையில சூசைட் ட்ரோன்களையும் இப்போது அனுப்புகிறார்கள். மிசைல்களை ஏந்தி கொண்டு போகிற ட்ரோன்களும் இருக்கு. அதே மாதிரியே ட்ரோனில் வெடிப்பொருட்கள் இருக்கும். அப்படி அந்த ட்ரோன் போய் அந்த இலக்கை தாக்கி அளிக்கும் அப்படியான ட்ரோன்களும் இருக்கு. அதனைத்தான் சூசைட் ட்ரோன்கள் என்று சொல்வார்கள். சாகித் நூற்றி முப்பத்தி ஆறு ட்ரோனையும் சூசைட் ட்ரோன்கள் என்று தான் சொல்வார்கள். அதே நேரத்தில் மிசைல்களை தாங்கி போகிற ட்ரோன்கள் குறிப்பிட்ட ஒரு டார்கெட்டை தாக்குவதற்கான மிசைல்களை லான்ச் பண்ற அதே நேரத்தில் அந்த ட்ரோன்களால் சர்வேலன்ஸ் வேலைகளையும் செய்ய முடியும். ஆகவே இப்போது ஈரான் தரப்பில் இருந்து சர்வேலன்ஸ் செய்கிற ட்ரோன்கள், அட்டாக் பண்ணக்கூடிய சர்வேலன்ஸ் செய்கிற ட்ரோன்களையும் அனுப்பியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் சூசைட் ட்ரோனையும் கலந்து தான் இப்போது மாசிவாக இஸ்ரேலுக்கு எதிராக அனுப்பியிருக்கிறார்கள். இதனால் இஸ்ரேலுக்கு பலவிதமான சேதங்கள் ஏற்படுது என்ற செய்தியும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இப்படி இருக்கிற இஸ்ரேல் தரப்புல இருந்து ஈரானுக்கு உளவு வேலை பார்க்கறதுக்காண்டி ட்ரோன்களை அனுப்பியிருக்கிறார்கள். பட் அந்த ட்ரோன்களை ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமானது சுட்டு வீழ்த்துவதற்கான வீடியோஸ் இப்போது ரிலீஸ் ஆகி இருக்கு. ஏற்கனவே ஈரானுக்கு உளவு வேலை பார்க்க போன இஸ்ரேலோட கெர்மோஸ் தொள்ளாயிரம் என்ற ட்ரோனை ஈரான் தரப்பிலிருந்து சுட்டு வீழ்த்தி இருந்தார்கள். அதுக்கான செய்தியில் எங்களுடைய வீடியோவில் பார்த்திருந்தோம். இப்படி இருக்கையில தான் மறுபடியும் ஈரானுக்கு உளவு வேலை பார்க்கறதுக்காண்டி ட்ரோன்களை அனுப்பியிருக்கிறார்கள். அதனை ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமானது சுட்டு வீழ்த்தி இருக்கு. இப்படி இருக்கையில இஸ்ரேலோட செய்தி ஊடகங்கள் தரப்புல இருந்து டெல்லை பகுதியை பார்க்கும்போது கான்யூனிஸ் பகுதிக்கு நுழையிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்கிறார்கள். அதாவது கான்யூனிஸ் பகுதியில் எப்படி இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி அங்கே இருக்கிற கட்டிடங்களை இடிபாடுகளுக்கு சிக்க வச்சு அங்கே இருக்கிற கட்டிடங்கள் அனைத்தையும் அழித்தார்களோ அதே மாதிரி தான் கான்யூனிஸ் பகுதி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இப்போது டெல்லவியூவானது மாறி இருக்கு. இதனால தான் டெல்லவியூக்கு நுழையும் போது அந்த பகுதியை பார்க்கும்போது கான்யூனிஸுக்கு நுழைந்திருக்கணுமா என்ற ஒரு எண்ணமானது எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு என்று இஸ்ரேலோட செய்தி ஊடகமானது செய்தியில் வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே இப்போது இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமாக காசாவாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்றே சொல்ல முடியும். இஸ்ரேல் தரப்பிலிருந்து காசாக்கு பயங்கரமான தாக்குதலை மேற்கொண்டு அனைத்து கட்டிடங்களையும் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமான கட்டிடங்கள் அங்கு தரைமட்டமாகிட்டது. இப்படி இருக்கையில தான் இஸ்ரேல் இதற்கான பலன்களை அனுபவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். காசா மக்கள் எப்படி துன்பங்களை அனுபவித்தார்களோ அதற்கான துன்பங்களை இந்த போரானது ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரையுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த பத்து நாளுக்கு இடையிலேயே ஈரான் இப்போது இஸ்ரேலுக்கு காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையை சொல்லணுமென்றால் இந்த போர் எவ்வளவு நாளைக்கு நீடிக்குதோ அவ்வளவு நாளைக்கு இடையில இஸ்ரேலானது சுடுகாடாக மாறும். ஆகவே கூடிய சீக்கிரம் பேச்சுவார்த்தை மூலம் இந்த பிரச்சனையை முடிக்கிறது இஸ்ரேலுக்கு நல்லது. அப்படி இல்லை, நான் ஈரானை அடிச்சு கொண்டே இருப்பேன், ஈரானுக்கு எதிரான போரை நான் நிறுத்த மாட்டேன், என்னுடைய இலக்குகளை அடையும் வரையுமே என்னுடைய போரை தொடர்வேன் என்று நெத்தன்யாகு அவர்கள் முடிவு எடுத்தார் என்றால் கண்டிப்பாக இஸ்ரேல் சுடுகாடாக மாறுவதை அவர் கண் முன்னாடியே பார்ப்பார். இப்போது ஒரு கொஞ்ச நாளைக்கு ஒரு பத்து நாளைக்கு இடையிலேயே இப்படியான இழப்புகளை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்த முடியும் என்றால் ஈரான் தொடர்ந்து இதே மாதிரியான தாக்குதலை பல நாட்களுக்கு தொடர்ந்தால் கண்டிப்பாக இஸ்ரேலில் இருக்கிற கட்டிடங்கள் அனைத்துமே தரைமட்டமாகும். அதனை யாராலையும் தடுக்க முடியாது. ஆகவே இஸ்ரேல் என்ன செய்ய போறாங்க என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எப்படி இருக்கல இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை நினைச்சு இஸ்ரேலியர்கள் இப்போது ஏமாற்றம் அடைஞ்சிருக்கிறார்கள். இஸ்ரேலோட அயன்டோமாக இருக்கட்டும், இஸ்ரேலோட ஆரோப் த்ரீ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கட்டும், இதனைத்துமே ஈரானோட மிசைல்களை சுட்டு வீழ்த்த முடியாமல் ஃபெயிலியர் ஆகி இருக்கு. அது மட்டுமில்லாமல் ஈரான் இப்போது ட்ரோன்களை லான்ச் பண்ண ஆரம்பித்திருக்கிறார்கள். ஈரான் இப்படி மாசிவான ட்ரோன் தாக்குதலை இஸ்ரேலுக்கு செய்வதாக இருந்தால் இஸ்ரேலில் இருக்கின்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் காலியாகிட்டதுன்னு அர்த்தம் வந்து ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அதாவது இப்போது இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை ஈரான் மிசைல் தாக்குதலை மேற்கொள்கிறார்கள். இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களானது வீக் ஆகும்போது இஸ்ரேல் தரப்பிலிருந்து மிசைல்களை லான்ச் பண்ணுறதுக்கு பதிலாக ட்ரோன்களை லான்ச் பண்ணுவார்கள் என்பதை ஏற்கனவே எங்களுடைய பல வீடியோக்களில் திரும்ப திரும்ப சொல்லியிருந்தேன். அதுதான் இப்போ நடக்குது. ஈரான் தரப்பிலிருந்து அதிகளவான ட்ரோன்களை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த ட்ரோன்களை இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களால் முழுமையாக சுட்டு வீழ்த்த முடியலை. ஏனென்றால் இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் இப்போது ரொம்பவே வீக்காக மாறிட்டுது. இதனால ட்ரோன்களை கூட இதால் சுட்டு வீழ்த்துவது ரொம்ப கடினமான விஷயமாக மாறி இருக்கு என்று சொல்ல முடியும். இதனைத்தான் எங்களுடைய வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அதுதான் இப்போ நடக்குது. இப்படி இருக்கையில் அயன்டோம் ஃபெயிலியர் ஆகிட்டது, Arrow three air defence system failure ஆகிட்டது, அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுத்த பேட்ரியோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆகிட்டது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட டாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் அதிகளவாக பயன்படுத்த முடியாது. ஏனென்றால் அதுக்காண்டி அதிக பணத்தை இஸ்ரேல் செலவழிக்க வேண்டி இருக்கு. இதனால் இப்போது இஸ்ரேல் என்ன செய்கிறார்கள் என்றால் தங்களுடைய புதிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது ஜூன் இருபதாம் தேதியில இருந்து இஸ்ரேல் தரப்பிலிருந்து தங்களுடைய பராக் ஆன்டி ஏர்கிராப்ட் மிசைல் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள் என்றும், அதனை இஸ்ரேலோட பல பகுதிகளில் அதனுடைய பேட்டரிகளை இன்ஸ்டால் பண்ற நடவடிக்கையில் இஸ்ரேலோட ராணுவ வீரர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளிவந்திருக்கு. இந்த புதிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது பராக் ஆன்டி ஏர்கிராப்ட் மிசைல் சிஸ்டமானது ஈரானோட ட்ரோன்களையும் மிசைல்களையும் இதனால் சுட்டு வீழ்த்துதா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஈரானோட ட்ரோன்களை சுட்டு வீழ்த்த முடியும், அது வீழ்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பட் ஈரானோட பேலஸ்டிக் மிசைல்களையும் ஹைப்பர்சோனிக் மிசைல்களையும் இதால் சுட்டு வீழ்த்த முடியுமா என்ற கேள்விதான் பல மத்தியில் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. பட் நிறைய வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க என்றால், ஈரான் லான்ச் பண்ணுகின்ற ட்ரோன்களையும் பாலஸ்டிக் மிசைல்களையும் இதனால் சுட்டு வீழ்த்த முடியும், பட் ஹைப்பர்சோனிக் மிசைல்களை இதனால் சுட்டு வீழ்த்த முடியாது என்று சொல்கிறார்கள். பாலிஸ்டிக் மிசைல்களை முதல்ல சுட்டு வீழ்த்தட்டும், அதற்கு பிறகு ஹைப்பர்சோனிக் மிசைல்களை சுட்டு வீழ்த்துமா என்பதை நாங்கள் முடிவு பண்ணி கொள்ளலாம். பட் ட்ரோன்களை கண்டிப்பாக சுட்டு வீழ்த்தும், அதனை நாங்கள் பெரிய செய்தியாக பார்க்க தேவையில்லை. கண்டிப்பாக ட்ரோன்களை எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களாக இருந்தாலும் சுட்டு வீழ்த்தும். பட் அதிகளவான ட்ரோன்கள் வரும்போது கண்டிப்பாக இந்த பராக் ஆன்டி ஏர்கிராப்ட் மிசைல் சிஸ்டமும் திணற ஆரம்பிக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏனென்றால் நிறைய எண்ணிக்கையில் வரும்போது கண்டிப்பாக அனைத்தையுமே இதால் சுட்டு வீழ்த்த முடியாது. அப்படி நாங்கள் ஈரான் பக்கம் போனோம் என்றால் ஈரான் தரப்பில் இருந்து இஸ்ரேலோட மொசாட் உளவமைப்பை தேடி தேடி வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இப்போது புதிதாக ஒன்பது நபர்களை ஈரான் தரப்பிலிருந்து கைது பண்ணி இருக்காங்க. அதுவும் இஸ்ரேலோட உளவமைப்போடு தொடர்பட்டு ஒன்பது நபர்களை தான் கைது பண்ணி இருக்கிறார்கள். பசாப் புரோவின்ஸில் தான் இந்த கைது நடவடிக்கையானது இடம்பெற்றிருக்கின்ற செய்தியில் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட தொடர்புபட்ட இருபத்தி ரெண்டு நபர்களை தெஹ்ரானோட சவுத்து பகுதியில் வச்சு ஈரானோட ராணுவ வீரர்கள் கைது பண்ணி இருக்கிறார்கள். ஆகவே தொடர்ந்து இஸ்ரேலோட உளவாளிகளை ஈரானுக்கு வேட்டையாடுற நடவடிக்கையில் ஈரானோட செக்யூரிட்டி போர்ஸானது ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இதில் தொடர்ந்து அவர்களுக்கு வெற்றி கிடைச்சு கொண்டிருக்கு. இந்த போரானது ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரையுமே நிறைய கைது நடவடிக்கைகளை ஈரானுக்கு இப்போது ஈரானோட செக்யூரிட்டி போர்ஸானது செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால இஸ்ரேலோட மொசாட் உளவமைப்பினுடைய ஆதிக்கமானது ஈரானுக்கு குறைய ஆரம்பிச்சிருக்கு என்று சொல்ல முடியும். இப்போது மொசாட் உளவமைப்பானது ஈரானுக்கு பலவீனம் அடைய ஆரம்பிச்சிருக்கிறார்கள்.
ஆகவே முழுமையாகவே மொசாட் உளவமைப்பை ஈரானானது வேட்டையாடி தீர்ப்பார்களா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதே நேரத்தில் இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையை பற்றி நிறைய வல்லுநர்கள் ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இவ்வளவு நாளுமே ஈரான் தரப்பிலிருந்து பொறுமை காத்தார்கள், அமைதியை விரும்பி பொறுமை காத்தார்கள் என்று தான் பலரும் நினைச்சோம். பட் அது உண்மை இல்லை. ஈரான் தரப்பிலிருந்து அமைதியை விரும்பல, அவர்கள் அனைத்து போருக்குமே தயாராகி கொண்டிருந்தார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் ஈரானுக்கு இருந்து, அதாவது ஈரானுக்கு நிறைய தீவிரவாத தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கு. ஈரான் அணு ஆயுதங்களை கண்டுபிடிக்க கூடாதுன்றதுக்காண்டி இஸ்ரேல் தரப்புல இருந்து தங்களுடைய மொசாட் உளவமைப்பை பயன்படுத்தி ஈரானுக்கு இருந்த விஞ்ஞானிகளை கொலை பண்ணி இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ஈரானோட முக்கியமான இராணுவ தளபதியாக இருந்த இராணுவ தலைவராக இருந்த சுலைமானி அவர்களை அமெரிக்க தரப்பிலிருந்து கொலை பண்ணி இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ஈரானுக்கு நிறைய Drone தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கு. ஈரானுக்கு இருந்த ஆயுத உற்பத்தி தொழிற்சாலைகள் Drone தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கு. தொடர்ந்து கார் குண்டு வெடிப்புகளும் தொடர்ந்து தீவிரவாத தாக்குதலும் நிறைய வருடங்களாக ஈரானுக்கு நடந்து கொண்டே இருந்தது. அப்போதெல்லாம் ஈரான் தரப்பிலிருந்து வெறும் வார்னிங்கை மட்டும்தான் கொடுத்தார்கள். வார்னிங்கை கொடுப்பது மட்டும்தானே ஒழிய அவர்கள் பதிலடி எதையுமே செய்திருக்க மாட்டார்கள். அதை பார்த்துட்டு உலக நாடுகள் என்ன சொன்னார்கள்? ஈரான் ஒரு டம்மியான நாடு, ஈரான் வெறும் வாய் வழியாகத்தான் பேசுவார்களே ஒழிய அவர்கள் அதை செயலில் காட்ட மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஈரான் ஒரு டம்மியான நாடு, அவர்களுக்கு வாய் மட்டும்தான் பேசுமே ஒழிய கை வேலை செய்யாதென்று நிறைய நாடுகளும் நிறைய நபர்களும் நிறைய மேற்குலக மீடியாக்களும் ஈரானை கலாய்த்து தள்ளினார்கள். ஈரானுக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள். இதனால் ஈரான் ஒரு டம்மியான நாடு என்றுதான் இஸ்ரேலியன் நினைச்சார்கள், மேற்குலக நாடுகளும் நினைச்சார்கள். பட் ஈரானுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதாவது இஸ்ரேலை தானாக போய் ஈரானை அடிச்சிருக்கிறார்கள். ஈரானுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தபடியால் இவ்வளவு நாளுமே எதுக்காண்டு ஈரான் காத்திருந்தார்களோ அந்த சந்தர்ப்பம் வந்த உடனே இப்போது திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள். பல வருடங்களாக தங்களுடைய நாட்டுக்கு இடம்பெற்ற கொடூரங்களுக்கும் தங்களுடைய நாட்டுக்கு இடம்பெற்ற தீவிரவாத தாக்குதலுக்கும் தங்களுடைய நாட்டுக்கு எதிராக எந்தெந்த நாடுகள் சதி வேலைகளை தேட்டினார்களோ அவர்களுக்கான கோபம் இப்போது ஈரானுக்கு அதிகமாகவே இருக்கு. அந்த கோபத்தை அப்படியே இஸ்ரேலுக்கு காட்டிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். உண்மையை சொல்லணும்னா ஈரானோட எதிரி நாடு எதுன்னு பார்த்தோம்னா இஸ்ரேல் தான். இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணும் விதமாகத்தான் அமெரிக்கா உள்ள வருகிறார்கள். ஆகவே இந்த பிரச்சனைக்கு ஈரானோட எதிரி நாடுகள், அதாவது ஈரானுக்கு நடக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துக்குமே இந்த இஸ்ரேல் என்ற ஒரு நாடு தான் காரணம். அதுக்கு பின்னாடி மேற்குலக நாடுகள் இருக்கிறார்கள். ஆகவே மேற்குலக நாடுகள் மேலே இருக்கின்ற கோபத்தையும் இப்போது இஸ்ரேலில் தான் ஈரான் காட்டிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். ஆகவே வல்லுநர்கள் சொல்ல வாரது என்னென்றால், இவ்வளவு நாளுமே ஈரான் தரப்பிலிருந்து அடி வாங்கி கொண்டிருந்ததுக்கும் மற்ற நாடுகள் ஈரானுக்கு எதிரான விமர்சனங்களை வைக்கும் போது அதனை ஒற்றை காதலை கேட்டு மற்ற காதலை விடுற மாதிரி நடந்ததுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஈரான் அமைதியாக போகலாம் என்று விரும்பல. ஈரான் திருப்பி அடிக்கணும், பட் அடிக்கும் போது சரியாக அடிக்கணும் என்றதுக்காண்டி ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருந்தார்கள். அந்த ப்ரிப்பரேஷன் தான் இப்போது இஸ்ரேலுக்கு விளைவுகளாக வந்து கொண்டிருக்கு. ஆகவே ஈரான் அமைதியாக இருந்து தங்களுடைய காரியங்களை சாதிக்கணும் என்றதுக்காண்டி முழு மூச்சாக வேலை செய்திருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து தெளிவாக தெரியுது. இதிலிருந்து நாங்களும் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும். என்னதான் எங்களுக்கு எதிரான விமர்சனங்கள் வந்தாலும், எங்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டாலும், எங்களை பற்றி நிறைய விமர்சனங்களை, தவறான விமர்சனங்களை முன்வைச்சாலும் எங்களுக்கான வாய்ப்புக்காண்டி நாங்கள் வெயிட் பண்ணணும். அந்த வாய்ப்பை பயன்படுத்துவதற்காண்டி நாங்கள் தயாராகணும். அப்படி தயாராகி யார் யார் எங்களை விமர்சனம் செய்தார்களோ அவர்களுக்கு பதிலடியை கொடுக்க முடியும். ஆகவே அந்த பதிலடியை கொடுக்கணும் என்றால் அதுக்கான சரியான தருணம் எங்களுக்கு வரணும். அந்த தருணம் வரும்போது சரியான பதிலடியை கொடுக்கறதுக்காண்டி அந்த தருணம் வரும் வரையுமே நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்ளணும். ஆகவே ஈரானை பார்த்து நாங்கள் அதனை புரிந்து கொள்ள முடியும். ஈரானை பார்த்தாலே அவர்கள் தங்களுடைய சரியான வாய்ப்பை சரியாக பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால தான் இஸ்ரேலுக்கு அடிமேல் அடி விழுந்து கொண்டு இருக்கின்ற சொல்ல முடியும். ஒரு கட்டத்தில் இஸ்ரேலும் ஈரானை டம்மியாக நினைச்சதுதான் இப்போது இஸ்ரேல் அடி வாங்குறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கு. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.